Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா Sutta rasam. இந்த Sutta rasam ஒரு தட்டு சாதம் இருந்தாலும் தொட்டுக்க எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 2 வரமிளகாவை நான் சுட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு முக்கியமானது பச்சை பயிர் வேக வச்ச தண்ணியில் தான் இந்த rasam வைக்க போகிறேன். இதில் வச்சா மட்டுமே இந்த டேஸ்ட்டு வரும். இந்த பச்சை பயிறு நல்லா வேகட்டும். இதுக்கு இப்போ கொஞ்சமாக தேங்காய், சுட்ட 2 வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பூண்டு, 2 தக்காளி, கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இப்போது இந்த வரமிளகா, தேங்காய், கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம் எல்லாத்தையும் வந்து நாம் 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் என் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ மிக்ஸி ஜாரில் இதை போட்டு 2 பல்ஸ் விட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பச்சை பயிர் வந்து வெந்துருச்சு. இது இந்த வெந்த தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து இப்போது நான் தக்காளியும் புளியும் இருக்கு இல்லையா, அது கூட நான் சேர்த்து ஊற்றிடுவேன். அப்போ தான் வந்து இந்த தக்காளியும் புளியும் இந்த தண்ணியிலே, சூட்டு தண்ணியிலேயே வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நான் மிக்ஸி ஜாரில் ஒரு பல்ஸ் விட்டு நான் எடுத்துப்பேன். இந்த ரசத்தை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்போவே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் கை பொறுக்க முடியல, அதனால் சூடு, அதனால் நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். உங்களால் பிணைய முடிஞ்சால் பிணைஞ்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதை நான் பச்சை பயிர் தண்ணியில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட மிளகு சீரகத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து எல்லா தண்ணியும் சேர்த்திட்டு புளி, உப்பு, காரமெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பும் கம்மியாக இருந்தது, உப்பும் கம்மியாக இருந்தது. அதை நான் ரெண்டுமே நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ சேர்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம தாளித்து விட்டுக்கலாம் இதை. இப்போ வந்து நான் டேஸ்ட்டு பார்த்து புளியும் ஊற்றிட்டேன், உப்பும் நான் போட்டுட்டேன், போட போகிறேன். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி நான் கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா காயவும் கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவை போட்டு நல்லா நான் பொரிய விட்டுட்டு இந்த ரசத்தை இதெல்லாம் நான் ஊற்றிக்கிறேன். இந்த rasam வந்து நுர வந்தோன்னா இறக்கிடலாம், கொதிக்க விடக்கூடாது. இப்போ இது கூட மல்லியை சேர்த்து நான் இறக்க போகிறேன். இப்போ நுரை நல்லா கட்டிருச்சு. ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம இறக்கி அந்த மல்லி தழை போட்டு இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த ரசத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.